Bhakthi Neram நேயர்களுக்கு பாரதி ஸ்ரீதரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயந்தான். மேடம், நீங்கள் இந்த ஜாதகம்லாம் பார்க்குறீங்கல்ல, இதில் வந்து இந்த பாவம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ இந்த பாவம்னா என்ன, அதை நம்ம தீர்க்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயந்தான். ஏன்னா பாவம் பண்ணாத மனிதர்களே கிடையாது. எல்லாருமே பூமியில் பிறந்தவங்க பாவம் பண்ணத்தான் செய்வோம். செஞ்சால்தான் திரும்பவும் மனிதனாக பிறக்க முடியும். அதனால் ரமண மகரிஷியாக இருக்கட்டும், நீங்கள் விவேகானந்தராக இருக்கட்டும், எந்த பெரிய ஒரு ஆன்மீக தலைவர்களை எடுத்துக்கோங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்கவுங்க செஞ்ச பாவத்துக்கு ஒரு உடல் ரீதியான விஷயங்களோ இல்லை குடும்ப கஷ்டங்களோ இப்படி எல்லாருமே வந்து பார்த்துட்டு அப்புறம் முக்தி அப்படிங்கிறது ஒன்று. ஸோ இந்த பாவம் செஞ்சது ரெண்டு விஷயம் இதில் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறது. ஒரு மனிதன் இறந்த உடனே அவனுடைய ஆத்மா நம்ம உடம்பை விட்டு போயிடுறது இல்லையா? ஸோ அந்த 10 நாள் நம்ம எல்லாம் வந்து பார்க்குறோம். அதற்கு பிறகு அந்த ஆத்மா எங்கே போகும் அப்படின்னா, இந்த பாவம் தீராமல் திரும்பவும் ஒரு ஜனனம், உனக்கு ஒரு அடுத்த பிறவி இருக்குது அப்படிங்கிற ஆத்மாக்கள் எல்லாம் சந்திரமண்டலம் போகும். அடுத்தது எனக்கு பிறவியே இல்லை, இந்த ஆத்மா நேராக வந்து இறைவனுக்கு சேவை செய்வது அப்படிங்கிறது சூரிய மண்டலம் போகும். இப்போ இந்த சந்திர மண்டலம் போகிற ஆத்மாக்களுக்கு எல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், ஒருத்தங்க இறந்த உடனேயே இந்த நட்சத்திரத்தில் இறந்து போயிருக்காங்க, அடப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அந்த அடப்புன்னா என்னன்னே தெரியாது. எந்த நட்சத்திரத்தில் செத்து போயிருக்காங்களோ ஒருத்தர், அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு சிலருக்கு 3 மாதம் அந்த வீட்டை மூடி வைக்கணும், ஒரு சிலர் 6 மாதம் மூடி வைக்கணும், அவங்க இறந்தவங்க துணியெல்லாம் ஒரு பெட்டியில் போட்டு விளக்கேற்றி வைக்கணும். இப்படி நிறையா சம்பிரதாயங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியாக செய்வாங்க இல்லையா? இது எதற்கு அப்படின்னு சொன்னால், அந்த ஆத்மா கஷ்டப்படக்கூடாது, அந்த ஆத்மா சந்திரமண்டலம் போயிட்டு திரும்பியும் இப்போ பிறவி எடுக்கும். அப்போ பிறவி எடுக்கும்போது அந்த ஆத்மா ஒரு நல்ல பிறவி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதனால் இந்த பாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம செஞ்சுட்டு தான் இருப்போம். தெரிந்து செய்யறது, அறிந்தும் அறியாமலும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம இறைவன்கிட்ட நம்ம வந்து நம்ம குறைகளை சொல்லும் பொழுதே அறிந்தோம். அப்போ நம்ம பாபம் செய்யறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். இதற்கு என்ன பண்ணணும், இது என் குழந்தைங்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்கோ, இல்லை இந்த பாபம் நான் செஞ்சுட்டேன், இதை நான் என்ன மாதிரி நான் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பிராயச்சித்தம்னு சொல்கிறது. இது வந்து பரிகாரம் பண்ண முடியாது. நீங்கள் பாவம் பண்ணிவிட்டு பரிகாரமே பண்ண முடியாது. ஒரு உதாரணத்திற்கு அப்படின்னு சொன்னால், இப்போ லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பம் கலைக்கிறது அப்படிங்கிறது. இப்போது ஒரு கல்யாணமாகி பொருளாதார நிலைமை இல்லை, ஐயோ இந்த குழந்தை வந்துடுச்சுன்னா நான் எப்படி வளர்க்குறது, அதனால் அவள் வந்து கர்ப்பத்தை கலைப்பாள். திருமணத்திற்கு முன்னாடி ஒருத்தன்ட்ட ஏமாந்துட்டோம், இல்லை ஒரு தேவைக்காக ஒரு பெண் வந்து கர்ப்பம் அடையிறது அப்படிங்கும்பொழுது, இது எதற்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து இந்த செரகேட்டட் மதர்ஸ், வாடகை தாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் நிறையாவே இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாம் என்ன மாதிரியான பாபத்தில் சேரும்? நம்ம வந்து சொல்கிறோம், இப்போ செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க, அவங்க உடல் பராமரிக்கணும், அவங்கள்ட்ட பணம் இருக்குது, அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு சாதாரணமாக ஒரு திருமணமாகி ஒரு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பெண், நான் வாடகை தாய் மூலமாக நான் பெற்றெடுத்துக்கிறேன், இல்லை இதெல்லாம் எப்படி பாபத்துக்கு ஆளாகும் அப்படின்னு சொன்னால், இது எல்லாமே பாபம்தான். ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிண்டா ஒரு சம்சாரியாக இருந்தேன்னா நீ கர்ப்பத்தில் உனக்கு குழந்தை வரணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அப்போ பாபம்ங்கிறது என்னன்னா, கர்ப்பம் கலைக்கிறது பாவம், ஒரே ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க இல்லையா, அது பாவம். இன்றைக்கி காலகட்டத்தில் என்னுடைய தொழில் அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட எல்லாமே பகிர்ந்துக்கிறேன். ஸோ ஜாதகத்தை பார்க்க வரும்பொழுது நிறைய புதுசாக கல்யாணம் பண்ண இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைகள் குழந்தையே பெற்றுக்க வேண்டாம், ஏன்னா அது உடலால் கஷ்டப்படணும், அது வந்து எனக்கு மைண்டு செட்டே வரலை, இல்லை நான் வந்து செட்டில் ஆகணும், இப்படி நிறையா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டேர்ம்ஸ் எல்லாம் உலகம் ஆரம்பித்ததுலேருந்து குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறது இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயம். அதுவே இன்றைக்கி ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்குது, ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி சொல்கிறாங்க. ஸோ லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு மன மாற்றம் நம்ம இடையே வரும்பொழுது இது எல்லாமே பாவம்தான். ஒரு திருமணமானால் ஒரு கணவன் மனைவி எப்படி வாழணும், அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்கணும், அந்த குழந்தைங்களுக்காக அந்த பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்படணும், இது எல்லாமே நம்மளுடைய விதியின் பயன்தான். இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒன்று. அப்போ இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயத்தை தடங்கல் பண்ணாலே அது பாவம்தான். அதனால் கர்ப்பத்தை தடை செய்வது, கர்ப்பத்தில் இருக்க சிசுவை அழிப்பது, இல்லை கர்ப்பமே இல்லாமல் நான் வந்து இன்னொருத்தங்க மூலமாக குழந்தை பெற்றுக்கிறது, இது எல்லாமே பாபத்தினுடைய அடிப்படையில் வரக்கூடியது தான். இரண்டாவது பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது. அடுத்தவங்களுடைய கூடிய ஒரு நல்லா வாழ்கிற ஒரு குடும்பம், அவனை அடுத்தவனுக்கு வந்து பார்த்தா அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்கும், இவன் மட்டும் நல்லா இருக்கானேன்னு. இது கூட பிறந்தவங்களால் இருக்கும், பெற்றோர்களே அப்படி இருப்பாங்க, அந்த பசங்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அடுத்தவர்கள் குடியை கெடுப்பது வந்து பாவம். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க, ட்ரிங்கிங் பண்ணுறாங்க, ட்ரக்ஸ் அடிக்டாக இருக்காங்க, இதெல்லாம் பாவம். இதெல்லாம் எதுவுமே பாவம் கிடையாது. இதுக்கெல்லாம் பேர் ஹேபிட்ஸ். ஸோ ஹேபிட்ஸ் வேறு, நம்ம செய்கிற பாவம் அப்படிங்கிறது வேறு. என்னுடைய பழக்க வழக்கத்தில் நான் வந்து எனக்கு நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு இண்டிவிஜுவலாக சொல்கிறது வேறு. ஆனால் அடுத்தவங்க கூடிய நம்ம போய் கெடுக்கிறது அப்படிங்கிறது மகா பாவமானது. ஸோ பாவம் அப்படின்னு சொல்லும்பொழுது இதெல்லாம் தான் நம்ம பாவத்தில் சேர்த்துக்கணுமே தவிர, ஒரு மனிதன் தனிப்பட்டு ஒரு நல்ல அப்பாவாக இருப்பார், பொண்டாட்டியை நல்லா பார்த்துப்பாரு, பசங்களை நல்லா பார்த்துப்பாரு எல்லாம். பட் அவருக்கு ட்ரிங்கிங் ஒரு ஹேபிட்டாக இருக்கும். அதுக்காக அவரை நம்ம கெட்டவங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அவன் பாப்பி அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு மனிதன் பொறுப்பாக இருக்கிறான், அவன் குடும்பத்தை பார்த்துக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லவங்க தான். பாபம் என்பது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு வார்த்தையில் நம்ம இதை அடக்கவே முடியாது. இன்னும் வரக்கூடிய இந்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.